Hi friends, welcome to my channel. ஒரு சின்ன விளாக் பார்க்கலாம் வாங்க. எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்க்குறீங்களா? காளிகேசத்துக்கு போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காளிகேசம் என்னோடய வீட்டிலேருந்து கொஞ்சம் பக்கமாக தான் இருக்குது. ஆனால் இதுக்கு எங்களுக்கு போகவே முடியாது. ஏன்னா எப்போ பார்த்தாலுமே டூரிஸ்ட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா இது டூரிஸ்ட் பிளேஸ்னால டூரிஸ்ட்டாக இருப்பாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து டூ வீக்காக திருநெல்வேலியில் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஓணத்துக்கு வேண்டி வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போ ஓணத்துக்கு பாப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து நல்லா சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஓணம் அன்னைக்கு ஈவினிங் போகலான்னு பிளான் பண்ணோம். பட் அந்த பிளான் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகி சண்டே வந்து மார்னிங் டிஃபன்லாம் கடையில் போய் வாங்கிட்டு மார்னிங் குளிச்சுட்டு அப்படியே என் ஹஸ்பண்ட் இன்றைக்கி திருநெல்வேலி கிளம்பிடுவாங்க. அதனால நாங்களும் கிளம்பி போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாலம் வந்து காளிகேசம் ரீச் ஆக முன்னாடி இருக்கக்கூடிய பாலம். என்னங்க கூமாப்பட்டி கூமாப்பட்டியே தோற்று போயிருங்க பாருங்க எவ்வளோ செம்மையாக இருக்குன்னு. இந்த வழியாக தான் காளிகேசம் போனோம். ஒன் சம் காளிகேசம் ரீச் ஆகிட்டோம். இந்த கோயிலோட நேம் காளியம்மன் கோயில் சொல்லுவாங்க. நல்லா ஃபேமஸான கோயில். ஆனால் நான் அந்த கோயிலுக்கு உள்ளாடிலாம் போனதில்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இங்கே ஒரு குரங்கெல்லாம் இருந்தனால எல்லோரும் சொன்னாங்க, எதையுமே வச்சிடாதீங்கம்மா, குரங்கு தூக்கிட்டு பறந்து போயிடும், அப்புறம் நம்மளால் பறக்க முடியாது அப்படின்னு. இன்றைக்கி வந்து சித்ரா பௌர்ணமி, அதனால் வந்து ரொம்ப க்ரௌடு, ஆளுங்க வந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் நமக்கு இங்கே குளிக்க வேண்டாம், நம்ம அந்த பாலத்துக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அங்கே வண்டியை திருப்பிக்கிட்டு அந்த பாலத்தை போய் நோக்கி போய்கிட்டே இருந்த ஃப்ரெண்ட்ஸு. சித்ரா பௌ பௌர்ணமினால் நிறைய ஆளுங்க வருவாங்க, நல்லா சக்தி வாய்ந்த கோயில் சொல்கிறாங்க. நான் ஆனால் போனது கிடையாது. அப்புறம் சரி நாங்களும் பாப்பாவுக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு ஜூஸை வாங்கி கொடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த டப்பாவை கீழே போடுற மாதிரி இல்லை. அப்புறம் சரின்னு நாங்களும் வண்டியை பாலத்துக்கே திருப்பி வந்துட்டு பாலத்துக்கு அடியில் அடி போய் நல்லா குளித்தோம். தண்ணி செம்ம கூலிங் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே செம்மையாக இருந்து. இவ தண்ணிக்குள்ளே இறங்கவும் மாட்டுக்கா, ஜூஸ் டப்பாவை கீழே போடவும் மாட்டுக்கா. அப்புறம் ஃபைனலாக நாங்களும் குளிச்சிட்டோம். குளிச்சுட்டு லைட்டாக வெயிலும் வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பத்து மணிக்கிட்ட ஆயிடுச்சு, வெயில் வந்துடுச்சு. சரி எங்கேயாவது ஒரு ஓரமாக ஒதுங்கி நிழலா பார்த்து சாப்பிடுவோமோ அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த கண்டுபிடிச்சி நாங்களும் உட்காந்துட்டோம். டிஃபன் காலைல புரோட்டா தான் வாங்கிட்டு போனோம், உட்காந்து சாப்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
வீடியோ பிடிச்சிருந்தா like and comment. Bye bye.